உள்ளூர் இருக்கக்கூடிய நக்சலைட்டை நாம் வந்து இன்றைக்கு வரையும் எல்லாரையும் சரணடைந்து பணியை வச்சு நக்சலைட்லாம் திருந்தி வாழ்றதுக்கான ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி நக்சல் இல்லாத ஒரு ஊராக இந்தியாவை மாண்புமிகு உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர் உருவாக்கிக்கிறார். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அதோட உதவி சேர்ந்து நீட்சி தான் அவனே போஸ்டர் வச்சு ஒட்டுறான். நாங்கள் பண்ணுற எந்த வேலைக்கு வந்து இங்கே இந்தியன் ராணுவம் தலையிட்டுச்சுன்னா நாங்கள் உங்களை கொல்லுவோன்னு. காஷ்மீர் வந்து மிகப்பெரிய லெவலாக வளராது, இனிமேல் டூரிசம் வளராது. காஷ்மீர் என்பது அதோட உதவி சேர்ந்து நீட்சி தான் அவனே போஸ்டர் வச்சு ஒட்டுறான். நாங்கள் பண்ணுற எந்த வேலைக்கு வந்து இங்கே இந்தியன் ராணுவம் தலையிட்டுச்சுன்னா நாங்கள் உங்களை கொல்லுவோன்னு.
டெல்லியில் நேற்று இரவு காரில் குண்டுவெடிப்பு நடந்திருக்கு. இந்தியா உள்ள இருக்கிற நிறைய மாநிலத்திற்கும் ரெட் அலர்ட் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதன் பின்னணியில் யார் இருக்காங்க? ஏன் திடீர்னு இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் வந்திருக்கு?
இல்லை, இந்த பின்னணியில் யார் இருக்காங்கன்றதான் மாண்புமிகு உள்துறை அமைச்சர் தெளிவாக வந்து புலனாய்வு மூலம் சொல்லிட்டாங்க. ஜெய்ஸ்ரீ முகமதுன்ற அமைப்பு தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
ம்.
பெஹல்காம் தாக்குதல் பிறகு ஒரு சைலண்ட்டாக ஊடுருவி நம் நாட்டுக்குள்ளே உள்நாடு குழப்பத்தை ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு ஏற்கனவே காஷ்மீரில் இந்த மாதிரி வந்து எங்களுடைய தீவிரவாதிகளுக்கு எதிராக இங்கே இருக்கக்கூடிய போலீஸ் அதிகாரிகள் செயல்பட்டால் குண்டு வெடிக்குன்னு சொல்லி ஒரு போஸ்டர் ஒட்டினாங்க. அந்த போஸ்டர் ஒட்டினவரை தேடி போய் தான் இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மாநிலங்களுக்கு அதற்கான லிங்க் யூபியிலேருந்து ஹரியானாலேருந்துலாம் போய் அந்த லிங்கை பிடிச்சி அந்த டாக்டர்ஸ்லாம் கைது பண்ணி அவங்களுடைய ரூம்ஸு லாக்கர்ஸ்லாம் வந்து சோதனை பண்ணுறப்ப தான் AK-47 பெரிய பெரிய கையெறி குண்டுகள், ரசாயன கலவைகள்லாம் வந்து கைப்பற்றியிருக்காங்க. இதுக்கு இடையில் நேற்று ஒரு 10 பேரை இந்த ஜெய்ஸ்ரீ முகமது அப்படின்ற அந்த தீவிரவாத அமைப்பை சேர்ந்தவர்கள் ஸ்லோவாக ஒரு சாண்ட்ரோ i20 காரை ஓட்டிகிட்டு போய் ரொம்ப ஸ்லோவாக ஓட்டிகிட்டு போய் சிக்னல் சிவப்பு விளக்கு முடிஞ்சோன்னே ஓட்டிகிட்டு போய் சாந்தினி சவுக்கான் அப்படின்ற ஒரு இடம் இருக்குது டெல்லியில், செங்கோட்டை பக்கத்தில். நான் போயிருக்கேன் அந்த இடத்துல. அந்த இடம் வந்து நம்மளோட பர்மா பஜார் இருக்குது பார்த்தீங்களா சென்னையில், அந்த மாதிரி அப்படியே கூட்டம் கச்ச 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 கச்சன்னு வெறும் கடைகளாக இருக்கும்.
ம். ஆமாம்.
ஒரு பெரிய மார்க்கெட் சந்தை அது. செங்கோட்டைக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்கும்.
ம்.
சாந்தினி சவுக்கான் உள்ள போனீங்கன்னா எல்லா பஜாரில் நம்ம பர்மா பஜாரில் எல்லா வித பொருளும் உங்களுக்கு கிடைக்கும் பாருங்கள். சாதாரண குண்டூஸ்லேருந்து டிவி வரையும் எப்படி கிடைக்குதோ அதே மாதிரி அந்த இடம் வந்து மக்கள் நெருக்கம் அதிகமான உள்ள இடம். அந்த இடத்துல ரிக்ஷாக்கள் அதிகமாக போகும், ஆட்டோ ரிக்ஷாக்கள் அதிகமாக போகும், பொதுமக்கள் அதிகமாக அந்த மார்க்கெட்டுக்கு வர்றதுக்கான அந்த க்ரௌட்ஸ் பிளேஸ் வந்து அங்கே வந்து எப்போதுமே ஜாஸ்தியாக இருக்கும். அந்த இடத்தை தேர்ந்தெடுத்து ஒரு தற்கொலைப்படை தாக்குதலாக அந்த ஜெய்ஸ்ரீ முகமது சேர்ந்த அந்த கோழைகள் இந்த மாதிரி ஒரு இது தற்கொலைப்படை தாக்குதல் நிறுத்தி இன்றைக்கு ஒரு 10 பேர் வந்து அதில் பலியாயிருக்காங்க. இதற்கான தீவிரமான விசாரணையை மாண்புமிகு உள்துறை அமைச்சர், இன்னும் சொல்லப்போனால் அது உள்துறை அமைச்சர் கண்ட்ரோலுக்கு கீழே தான் டெல்லி வருகிறது. டெல்லி போலீஸ் கிடையாதுங்க.
டெல்லி ஒட்டுமொத்த டெல்லியினுடைய பாதுகாப்பு உள்துறை அமைச்சத்துக்கு கீழே தான் வரும். அதனால் மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களே நேரடியாக பார்வையிட்டு அதற்கான விளக்கங்களை மாண்புமிகு பாரத பிரதமர்கிட்ட சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி நடந்திருக்கு, இது நடந்திருக்கு. ஜெய்ஷ் முகமதுன்ற ஒரு தீவிரவாத அமைப்பு காஷ்மீரில் பெஹல்காம் தாக்குதலுக்கு நம்ம மிகப்பெரிய ஒரு சிந்தூர் ஆப்ரேஷன் மூலம் ஒரு பதிலடி கொடுத்ததுக்கு நம்மளை பதிலடி கொடுப்பதற்காக இந்த தீவிரவாத கும்பல் காத்திருக்கிறது. அதற்குனுடைய நீட்சி தான் இது. கண்டிப்பாக முறியடிப்போம். உள்ளூர் இருக்கக்கூடிய நக்சலைட்டை நாம் வந்து இன்றைக்கு வரையும் எல்லாரையும் சரணடைந்து பணியை வச்சு நக்சலைட்லாம் திருந்தி வாழ்றதுக்கான ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி நக்சல் இல்லாத ஒரு ஊராக இந்தியாவை மாண்புமிகு உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர் உருவாக்கிக்கிறார். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அது ஹர்பன் நக்சல் போய் ஒயிட் காலர் நக்சல் அதிகமாக இருக்காங்க. ஹர்பன் நக்சல்லாம் இப்போ கிடையாது, ஒயிட் காலராக. ஏன்னா இப்போ இந்த 10 பேர் குண்டு வெடிப்பில் வந்து சம்மந்தப்பட்டவர்கள் ஒரு 70% பேர் டாக்டர்ஸ். ஒரு உயிரை காப்பாற்ற வேண்டியக்கூடிய டாக்டர்ஸ் தான் இந்த மாதிரி ஒரு படுபாதக செயலில் வந்து ஈடுபட்டிருக்காங்க அப்படின்றதான் வருத்தம் தரக்கூடிய ஒரு செய்தி. ஒரு உயிரை பாதுகாக்கணும் தான் நீங்கள் டாக்டர் படிப்பீங்க. நீங்கள் எந்த மெடிக்கல் காலேஜில் படிச்சீங்களா இல்லை போலியா டாக்டர் சர்டிஃபிகேட் வாங்கினீங்களான்னு தெரில எனக்கு. ஒரு உயிரை பாதுகாப்புறதுக்கான ஃபுல் கோர்ஸையும் நீங்கள் அந்த மெடிக்கல் சர்டிஃபிகேட் வாங்குறப்ப அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க. அப்படி இருந்தும் தன்னுடைய மதத்திற்காக தன்னுடைய இனத்திற்காக நம்ம தற்கொலை படையில் 10 பேர் செத்தாலும் பரவாயில்ல, பப்ளிக் செத்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த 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 குண்டு வெடிப்பை நடத்திய அந்த ஜெய்ஷ் முகமது அப்படின்ற அந்த தீவிரவாத அமைப்பு நம்ம மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை இந்திய அரசாங்கமும் சொல்கிறது. ஒரு சாமானியாக நாமளும் அந்த கண்டனத்தை முன்வைக்கிறோம். துரிதமாக செயல்பட்டு துரிதமான ஆயுதங்கள், ஏன்னா முதல்ல நேற்று தான் கைப்பற்றிருந்தாங்க. அதனால தான் இந்த வெடிப்பை நேற்றே நடத்தியிருக்காங்க. அங்கே வந்து போஸ்டர் ஓட்டினோன்னே யார் அந்த போஸ்டர் ஓட்டினாங்கன்னா அந்த போஸ்டர் ஓட்டின டாக்டரை பிடிக்கிறாங்க. அந்த டாக்டர் வந்து இங்கே வந்து மாட்டுறாரு, டெல்லி சைடில் இருக்க யூபி ஹரியானா சைடில் மாட்டுறாரு. அந்த காரை பிடிக்கிறாங்க. அவரும் டாக்டர்ஸு, அவங்க கூட ஹெல்ப் பண்ணுறவங்க டாக்டர்ஸு. நம்ம தேடி வராங்க, சிபிசிஐடி தேடி வருதுன்னு சொல்லிட்டோன்னே சிபிஐ தேடி வருதுன்னு தப்பிச்சு போனோடனே அங்கே இருக்கக்கூடிய லாக்கர்ஸும் அங்கே அவங்களோட இருக்கிற வீட்டையும் சோதனையிட்டால் RDX அவ்வளோ வெடிப்பொருளை கண்டுபிடிக்கிறாங்க, AK-47 துப்பாக்கியில் கண்டுபிடிக்கிறாங்க, குண்டுகள் தயாரிக்க தேவையான ரசாயன பொருளை கண்டுபிடிக்கிறாங்க. இதை கண்டுபிடிச்சி அவர்களை தேடுற பணியில் ஈடுபடுற இந்த நேரத்தில் தான் உடனடியாக தன் திட்டத்தை நிறைவேற்றணும்னு சொல்லி இன்னைக்கு 10 பேரே இந்த ஜெய்ஷ் முகமதுன்ற இந்த தீவிரவாத கும்பல் பழி வாங்கியிருக்கிறது. மிகப்பெரிய ஒரு கோடையான ஒரு செயல். இன்னும் நீங்கள் உங்களுடைய நீங்கள் வந்து இந்தியாவுக்காக எதிராக செயல்படுற விஷயத்தை வந்து மாண்புமிகு உள்துறை அமைச்சர் கட்டுப்படுத்தி தீவிரவாதம் இல்லாமல் இந்தியாவை உருவாக்குவதற்கான வேலைகளை இந்திய அரசாங்கம் செய்திருக்கிறது. கண்டிப்பாக அது வந்து நிறைவேறும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம்.
சார், அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை வருஷமாக கடந்த மூணாவது முறையாக வந்து பிரதமர் மோடி அவர்கள் வந்து பிரதமராக இருக்கார். அவர் வந்து இந்த தீவிரவாதத்தை மோஸ்ட்லி வந்து கட்டுப்படுத்திட்டு வர்றாரு. ஆனால் இப்போ திடீர்னு அதுவும் டெல்லியில் தலைநகரத்தில் உருவாகிறதுக்கு காரணம் என்ன காரணம்? ஒருவேளை வந்து உளவுத்துறை வந்து செயலற்று கிடக்கா?
இல்லை, இது உளவுத்துறை செயலற்றலாம் ரொம்ப ஸ்பீடாக செயல்பட்டது விளைவுதாங்க குண்டு வெடிச்சிருக்கு. உளவுத்துறை செயலற்று பண்ண அப்படி பண்ண முடியாதுங்க. அதாவது 2020 இதே மாதிரி கோட்டை மாரியம்மன் கோயிலில் கோயம்புத்தூரில் வெடிச்சுதா இல்லையா?
வெடிச்சா இல்லையா? 2020 கோட்டை மாரியம்மன் கோயிலில் இதே மாதிரி குண்டில் வந்து ஒரு குண்டை செஞ்சுட்டு போய் ஒரு காரில் போயிட்டு அந்த ஸ்வீட் பேக்கரில் ஏறுறப்ப அந்த குண்டுல வெடித்து தற்கொலை தாக்கு நடந்துறப்ப இது சாதாரண குண்டு வெடிப்புனாங்க. அப்புறம் அதுக்கு லிங்க்லாம் போகிறப்ப இன்டர்நேஷ்னல் லிங்க்லாம் அதில் வந்துச்சு. அதே மாதிரி இதுலேயும் காஷ்மீரில் வந்து சிந்தூர் ஆப்ரேஷன் பண்ணி நம்ம மிகப்பெரிய லெவலில் அந்த பெஹல்காம் தாக்க நம்ம முறியடிச்சிட்டோம். அதுவும் எந்த மதத்தை கேட்டு நீங்கள் சுட்டிங்களோ அந்த சிந்தூர், எந்த பெண்களுடைய சிந்தூரை அழிக்க நீங்கள் காரணமாக இருந்தீங்களோ அந்த சிந்தூர் வைத்த பெண்களையே வைத்து காஷ்மீருடைய அந்த பதுவாத சிலைக்கு பாகிஸ்தான் மேலே நம்ம ஒரு காலடி தொடாமல் இங்கிருந்து சிந்தூர் ஆப்ரேஷன் பண்ணி அவங்களுடைய தீவிரவாத கும்பலோட இலக்குகளை நம்ம அழிச்சோமா இல்லையா? அந்த கோபம் அவங்களுக்கு இன்னும் இருக்குது. ரெண்டாவது என்னன்னா, பெஹல்காம் தாக்குதலை நம்ம தாக்குதல் பண்ணி இத்தனை பேரை கொன்று இருக்கோம், இனிமேல் காஷ்மீர் டெவலப் ஆகாது, இனிமேல் காஷ்மீர் வந்து மிகப்பெரிய லெவலாக வளராது, இனிமேல் டூரிசம் வளராது, காஷ்மீர் வந்து பழைய மாதிரி ஆகிடும், காங்கிரஸ் பீரியடில் எப்படி காஷ்மீர் இருந்தோ அந்த மாதிரி ஆகிடும்னு அவங்க எதிர்பார்த்தாங்க. ஆனால் பெஹல்காம் தாக்குதல் முடிந்து சிந்தூர் அதோட உதவி சேர்ந்து நீட்சி தான் அவனே போஸ்டர் வச்சு ஒட்டுறான், நாங்கள் பண்ணுற எந்த வேலைக்கு வந்து இங்கே இந்தியன் ராணுவம் தலையிட்டுச்சுன்னா நாங்கள் உங்களை கொல்லுவோன்னு. இங்கே அங்கே ராணுவத்தை நம்ம அதிகப்படுத்திருக்கோம். தீவிரவாதி கும்பலை தேடி தேடி நம்ம வேட்டையாடுற வேலையை அங்கே பண்ண உடனே நம்ம நினைச்ச மாதிரி இந்த பெஹல்காம் தாக்குதல் போல காஷ்மீரை பழைய நிலைமைக்கு கொண்டு வரலன்னு சொல்லி ஒரு கோபக்கனல் அங்கே எரிந்து கொண்டிருக்கிறது. அதற்கு அங்கே இருக்கக்கூடிய சில தீவிரவாத கும்பல் உதவி செய்திருக்கிறது. அதோட உதவி சேர்ந்து நீட்சி தான் அவனே போஸ்டர் வச்சு ஒட்டுறான், நாங்கள் பண்ற எந்த வேலைக்கு வந்து இங்கே இந்தியன் ராணுவம் தலையிட்டுச்சுன்னா நாங்கள் உங்களை கொல்லுவோன்னு. அந்த போஸ்டர் யார் ஒட்டினாங்கன்றது கண்டுபிடிக்க போய் தான் இவ்வளோ ஆயுதங்களையும் நம்ம கண்டுபிடிச்சி பெரிய உயிர் சேதத்தை, பெரிய பிளாம் பிளாஸ்டை நாம் தடுத்திருக்கிறோம். ஆனால் எல்லாத்தையும் இவங்க கைப்பற்றிட்டாங்களே, இருக்கிறத வச்சு நம்ம ஏதோ ஒரு வெடி செயலை ஏற்படுத்தணும்னு தான் ஜெய்ஷ் முகமது நேற்று சாந்தினி சவுக்கில் இந்த பதுவா சிலை வந்து பண்ணியிருக்காங்க. 10 உயிர்களை பழி வாங்கியிருக்காங்க. மிகப்பெரிய ஒரு கண்டனம், மிகப்பெரிய ஒரு கோழைகள் அவர்கள்.
சார், இதே மாதிரி வந்து இந்தியா வந்து இந்திய இராணுவமும் இந்தியாவும் வந்து பார்த்தீங்கன்னா முன்ன மாதிரி இல்லாமல் இப்போ எதனா அடித்தா திருப்பி நம்ம அடிச்சிடுறோம். ஸோ இப்போ இந்த செயலுக்கு இந்தியா எந்த மாதிரி ரியாக்ஷன் பண்ணும்?
இல்லை, இது இப்போ வந்து நேற்று தான் கண்டுபிடிச்சிருக்காங்க, இன்னும் விசாரணை போயிட்டுருக்கு. இதில் வந்து பக்கத்து நாடாக இருக்கக்கூடிய பாகிஸ்தான் தலையீடு இருக்கான்னு கண்டுபிடிக்கணும். உள்ளூர் அமைப்புகள் இப்போ வந்து அவங்க ஜெய்ஷ் முகமது தான் பண்ணியிருக்காங்கன்னு ஆல்ரெடி தெரியுது. இதில் அவங்களுக்கு தீவிரவாத கும்பலாக இருக்கக்கூடிய அல்கொய்தாவோ லஷ்கர் இ தொய்பா போன்ற ஆட்கள்லாம் கூட்டு சரியா, இது ஏன் இப்படி பண்ணுறாங்க? ஏன்னா பண்ணது யாருமே தீவிரவாத செயல்களுக்கான ட்ரைனிங் பண்ணலாம். பாதி பேர் பாகிஸ்தானில் ட்ரைனிங் பண்ணி தான் இந்தியாவுக்குள்ளே ஊடுருவாங்க. நம்ம என்ஆர்சியும் சிஏ அமைன்மெண்ட்டும் வேணும் வேணும்னு ஏன் அடிச்சுக்கிறோம்? இதனால தான். என்ஆர்சியும் சிஏ அமைன்மெண்ட்டும் எதுக்கு அடிச்சுக்கிறோம்? இது மாதிரி தான் தவறான ஆட்கள் இந்தியாவில் நுழைஞ்சு இந்தியாவினுடைய ஆவணங்களை பெற்று இந்தியாவிற்கு கைக்கூலிகளை கையில் போட்டுக்கொண்டு பாகிஸ்தான் உலக அமைப்பை கையில் கொண்டு அங்கே இருக்கக்கூடிய இராணுவத்தை இங்கே கடத்தி இந்திய மக்களை கொல்கிறார்கள். அதனால தான் என்ஆர்சியும் சிஏ அமைன்மெண்ட்டும் உடனே அமல்படுத்துங்க. தேசிய குடியிருப்பு சட்டத்தை உடனடியாக ஏற்றி இந்தியர்கள் மட்டும்தான் இந்தியாவில் வசிக்கிறதுக்கான கட்டமைப்பை ஏற்படுத்தினா இது தடுக்கப்படும். ரெண்டாவது என்னன்னா, இங்கே நடக்கக்கூடிய விஷயங்கள் பண்ணதெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஒயிட் காலர் பீப்புள்ஸ். யாருக்கும் டவுட் வரும். ஏன்னா இன்னைக்கு வந்து தீவிரவாத கேம்ப் இங்கே நடக்குதுன்னா உடனடியாக ராணுவம் அங்கே போகுதுங்க. காஷ்மீருக்குள்ள ஜம்முலேயே காஷ்மீர்ல இங்கே ஒரு கேம்ப் நடக்குது, இங்கே தீவிரவாத செயலுக்கு பயிற்சி கொடுக்கப்படுதுன்னு தெரிஞ்சா உளவுத்துறை தெரிஞ்சால் உடனே அங்கே போகிறாங்க, கேம்பை போய் அடிச்சு தூள் தூள் பண்ணுறாங்க இந்திய ராணுவம். ஆனால் இப்போ பண்ணவங்க யாருமே கேம்ப் சம்மந்தப்பட்ட ஆட்கள் கிடையாது. சமூகத்தில் நம்மள மாதிரி நல்லவர்கள், நம்மள மாதிரி வந்து பேசுறது, பழகிறது, குடும்பத்துடன் குடும்பமாக இருக்கிறது, ஒரு டாக்டராக இருக்கிறது, ஒரு இன்ஜினியராக இருக்குன்னு சொல்லி ஒரு ஒயிட் காலராக சமூக அந்தஸ்தில் இருக்கவர்களுக்கு இந்த மதம் ஆட்டி படைக்கிறது அப்படின்றது தான் வருத்தம் தரக்கூடிய செய்தி. கண்டிப்பாக இந்தியாவில் மோடிஜி அவருடைய பிரதான வாழ்க்கையை நம்ம கணிகன் பூங்குன்றன் சொன்னது தான், யாதும் ஊரே யாவரும் கேளீர் தான். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே என்னுடைய ஊர், உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களும் என் உறவினர்கள், என் சொந்தக்காரர்கள், யாதும் யாவரும் கேளீர். அதான் அவரது வசுதேவ குடும்பம். வேறு ஒரே உலகம், உன்னதமான உலகம், வசுதேவ குடும்பம். வசுதேவ குடும்பம்னா என்ன? உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே நம்மளுடைய மக்கள். அதனால தான் கொரோனா பீரியட்ல 180 நாடுகளுக்கு நம்ம இலவசமாக வேக்சின் கொடுத்தோம், இலவசமாக கொடுத்தோம் 183 நாடுகளுக்கு. அதனால தான் ஆஸ்திரேலிய பிரதமர், நம்ம பாரத பிரதமர் ஆஸ்திரேலியா மண்ணில் காலை வச்சோன்னா நம்மளுடைய பாரத பிரதமர் காலில் விழுந்து வணங்கினார். ஏன்னா இன்றைக்கு ஆஸ்திரேலியாவில் இவ்வளோ பேர் உயிரை இருக்கணும்னா அது இங்கே கொடுத்த வேக்சின் ஒரு காரணம்ன்றது தான். இந்த மனிதாபிமானத்தை இங்கே இருக்கக்கூடிய தீவிரவாத படுபாதக செயலில் ஈடுபடுபவர்கள் சிந்திக்கணும். நாங்கள் எல்லாரும் உங்களை மக்களாக தான் நினைக்கிறோம். அதனால தான் மாண்புமிகு பிரதமர் சிந்தூர் ஆப்ரேஷனில் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு சிவிலியன் மேல ஒரு தூசு கூட நம்ம படலை. நல்லா கேட்டுக்கோங்க. பாகிஸ்தானில் இருக்க குடிமக்கள் ஒருத்தரை கூட நம்ம டச்சும் பண்ணல, கொல்லவும் இல்லை. நேரடியாக தீவிரவாத கேம்புகள் எங்கெங்க ராணுவ சப்போர்ட்டும் நடக்குதோ அந்த இடத்துல ஏவுகணையை வச்சு ரபேலை வச்சு அங்கே வந்து நம்ம அழித்து இன்னைக்கு வந்து அந்த தீவிரவாத எங்கெங்க கேம்ப் இருக்கோ எல்லாத்தையும் வச்சுட்டோம். மறுபடியும் அது வந்து பாகிஸ்தான் ஊக்குவிக்கும் விதமாக ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லி ஒரு செய்தி வருது. இந்தியாவில் இனிமேல் வாலாட்டினால் கண்டிப்பாக நாம் பொறுத்து கொள்ள மாட்டோம். அதுக்கு வந்து சிந்தூர் ஆப்ரேஷன் மிகப்பெரிய ஒரு உதாரணம்.
நிறைய தகவல்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார். தொடர்ந்து பேசுவோம்.
நன்றி.